10 வாரம் ஆகியும் ரஞ்சித், பவித்ரா, ரயான் எல்லாம் எப்படி தான் இன்னும் பிக் பாஸ் வீட்டில் இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடுப்பாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக பிக் பாஸ் ஷோவோட இன்னைக்கான முதல் ப்ரோமோ வீடியோவை பார்த்தவங்க இதுதான் உங்கள் டக்கா பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இதையெல்லாம் எப்பயோ கேட்டு மிக்சர் பார்ட்டிகளை கிளப்பி விட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு வராங்க. ஆக்சுவலாக பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற பலருமே பார்த்தீங்கன்னா மிக்சர் பார்ட்டிகளாக தான் இருக்கிறாங்க. வர வர நிகழ்ச்சி ரொம்பவே போர் அடிக்குது. ஏதாச்சும் புதுசாக பண்ணி சுவாரஸ்யமாக்குங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இன்னைக்கு வெளியாக இருக்கிற ப்ரோமோ வீடியோவில் பயங்கரமாக கொளுத்தி போட்டிருக்கிறாரு பிக் பாஸ். 10 வாரங்கள் கடந்த நிலையில இவங்க எப்படி இன்னும் இந்த வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிற 2 நபர்களை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. அவர் சொன்னதை கேட்டு போட்டியாளர்கள் சிரிக்க பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பத்த வச்சுட்டாரு பரட்டை, இன்னைக்கு இருக்கு வேடிக்கை அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வராங்க. ஏற்கனவே இந்த வாரம் சண்டை சண்டைன்னு சொல்லி ஒரே சண்டையாவே தான் இருந்துச்சு. இந்த நிலையில பிக் பாஸ் வேற இப்ப கொளுத்தி போட்டிருக்காரா. ஸோ எந்த அளவுக்கு இனி சண்டை நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக்க சொன்னா சண்டை பத்தலை சவுண்டு பத்தலைன்னு சொல்லி கொழுத்து போட்டி விட்டு இது போதுமா அப்படிங்கிறது போல பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இதை சத்தியமா நாங்கள் எதிர்பார்க்கல, எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்ற பிக் பாஸ் இன்னைக்கு இப்படி கொளுத்தி போட்டிருக்கிறதுல கண்டிப்பா ஆச்சரியமே இல்லை. பிக் பாஸ் வீட்டில் அன்பே உருவாக இருந்து வர ரஞ்சித் கிட்ட நிறையவே வன்மம் இருக்குது, அதை மறைச்சி வச்சுக்கிட்டு அவர் நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் விமர்சிக்கிறாங்க. இந்த நிலையில இந்த கேமை பொறுத்த வரைக்கும் அன்பு மட்டுமே காப்பாத்துமான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் பத்தி பேசியிருக்கிறாரு தீபக். 10 வாரமாகியும் இன்னும் இந்த பிக் பாஸ் வீட்டில் ரஞ்சித் எப்படிதான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் கேட்டுட்டு வர நிலையில தீபக்குமே பார்த்தீங்கன்னா அதையே சொல்லியிருக்கிறாரு. அவரை வெளியே கொண்டு வரவே முடியாது இந்த ஜென்மத்தில் அப்படிங்கிறது போல ஜாக்லினும் பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சித்தை பற்றி பேசியிருக்கிறாங்க. இங்கே என்ன பேச விடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிறது பவித்ராவை பார்க்கும்போது எனக்கு வருது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொன்னதை கேட்ட பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஒரு வலைக்குள்ள மாட்டின மீனா டிராவல் பண்ணுறது போல அந்த தம்பியை நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ரயானை பற்றி சொன்னார் ரஞ்சித். அவர் ரயானை பற்றி சொல்கிறதுமே சரிதான் அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த பிக் பாஸ் ஷோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா 10 வாரம் ஆகியும் இன்னும் இவங்க இந்த வீட்டில் ஏன் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டில் நீங்கள் ஒரு 2 பேரை சொல்லணும் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை ஹானஸ்ட்டாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதுக்குண்டான ரீசனபிள் காரணம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணிடுங்க. அப்படியே டைட்டில் வின்னருக்கு யார் தகுதியானவங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.